ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வேலும் மயிலும் துணை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு நம்ம வீட்டில் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான பரிகாரம் தான் இது. அரச இலை, ஒரு ஏழு இலை, அது வந்து நீங்கள் வந்து மரத்துலேருந்து பறிக்கக்கூடாது. கீழே விழுந்த இலையை மட்டும்தான் நம்ம எடுத்துட்டு வரணும். அதை எடுத்துட்டு வந்து நல்லா கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு போட்டு நடுவில் வச்சுட்டு ஏழு அகல் தீபம் அது மேலே வச்சு ஏற்றி ஏழு நாள் நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்தத்துல வழிபாடு பண்ணுனீங்கன்னா, கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க, எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணவங்க எல்லாருக்குமே சீக்கிரமா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குங்க. இதை நீங்க என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு பாத்தீங்கன்னா, ஃப்ரைடேல ஆரம்பிச்சீங்கன்னா ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமையில ஆரம்பிச்சு நீங்க அதுவும் சுக்கிரஹோரையில ஏத்த ஆரம்பிச்சு அதுக்கு மறுநாள்ல இருந்து டெய்லி பிரம்ம முகூர்த்தத்துல ஆஹ் இந்த விளக்கு ஏத்தி நீங்க வழிபாடு பண்ணுனீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஆனா பிரம்ம முகூர்த்தத்துல ஏத்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பு, அதை மறந்துடாதீங்க. ஆஹ் நீங்க ஏழு நாளைக்கும் நீங்க ஏழு புது இலை கிடைச்சதுன்னா நீங்க புதுசு புதுசா மாத்திக்கோங்க. அப்படி இல்லை இலை இல்லை அப்படின்னாக்கா அந்த இலையே நீங்க ஏழு நாளைக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதனால ஒன்றும் தவறு கிடையாது. ஆனா ஏழு நாள் கண்டினியூஸா நீங்க வந்து ஏழு நாள் தொடர்ந்து ஏத்துற மாதிரி பாத்துக்கோங்க. செலக்ட் பண்ணி அந்த தீப வழிபாடை ஆரம்பிங்க. கண்டிப்பா அதுக்கு பலன் கிடைக்குங்க. நான் கண்டிப்பா முயற்சி பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குங்க. யாரு வேலைக்கு ட்ரை பண்றாங்களோ அவங்க தான் இந்த விளக்கு ஏத்தணும். பிள்ளைக்காக அம்மாவோ கணவனுக்காக மனைவியோ ஏத்தக்கூடாது. அவங்க அவங்களே ஏத்துனாதான் அதற்கான பலன் கிடைக்கும். Thank you for வாட்சிங்.